அனைவருக்கும் வணக்கம். Temu will தயாரிப்புகளை ஃபேவரிட்ஸில் சேர்ப்பது எப்படி என பார்க்கலாம். இது Temu செயலியின் மொபைல் பதிப்பில் மட்டுமே வேலை செய்யும். எனவே தயாரிப்புகளை விருப்பமானவைகளில் சேர்க்க உங்கள் தொலைபேசியை பயன்படுத்த வேண்டும். முதல் படி, செயலியை திறந்து உங்கள் தயாரிப்பை தேர்ந்தெடுப்பது. நான் இசைக்கருவிகள் வகைக்கு சென்று இதை தேர்ந்தெடுக்கப் போகிறேன். அடுத்து நீங்கள் பார்ப்பது போல் கீழே ஸ்க்ரோல் செய்து தயாரிப்பு விவரங்களுக்கு செல்ல வேண்டும். சேமிப்பதற்கான பொத்தான் மற்றும் புகாரளிப்பதற்கான பொத்தான் என இரண்டு வெவ்வேறு பொத்தான்கள் இருப்பதை காணலாம். சேமி என்பதை தட்டினால் போதும், விருப்பப்பட்டியலில் சேர் என்பதை காண்பீர்கள். இப்போது நீங்கள் பின்னால் சென்று உங்கள் திரையின் கீழே நீங்கள் பார்க்கும் நீங்கள் பகுதிக்கு சென்றால் அதை தட்டினால் போதும், சேமி என்ற பொத்தானை காண்பீர்கள். கீழே ஸ்க்ரோல் செய்து எங்கள் அமைப்புகளுக்கு செல்வோம். அங்கே நீங்கள் சேமித்த பொருட்களை பார்க்க முடியும். இங்கே உங்களுக்கு விருப்ப பட்டியல் இருப்பதை காணலாம். இந்த பொருட்கள் என்னால் சேமிக்கப்பட்டுள்ளன. நான் விரும்பும் அளவுக்கு சேர்க்கலாம். பார்த்ததற்கு நன்றி.
உங்களுக்கு தாடி இல்லையா? என்னை போன்ற தாடி வேண்டுமா? புருவங்கள் இல்லை, முடி இல்லை, வழுக்கை. நான் ஒரு புரட்சிகரமான பிராண்டின் நிறுவனர். மேலும் பெண்களும் ஆண்களும் தங்கள் இளமை அழகை பெற உதவுகிறேன். தாடி, புருவம், முடி இல்லையா? மூன்று மாசத்துக்குள்ள வளர வைக்க நான் உதவுறேன். மூன்று மாசத்துல என் புராடத்தால தாடி வளர்த்தேன். இதோ ஆதாரம். உங்களையும் அழகா, நம்பிக்கையா, சந்தோஷமா மாத்துவேன். என் கூட சேருங்க நண்பா.